Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கள்ட இரவு சாப்பாடை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஏன்னு சொல்லுங்க, மழை மழை மழை, கொழும்புல இருக்கிறாங்களுக்கெல்லாம் மழை காணுமா? சும்மா மழை அடிச்சு ஊற்றி கொண்டு இருக்கு நண்பர்களே. இந்த மழைக்கு இதமாக பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு ரொட்டி வகைகளை தான் சுட்டு கொண்டிருக்கேன். ஆதலால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சு போல ரொட்டியும் சுட்டு, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட சுட இறால் குழம்பும் வச்சு சாப்பிட போகிறேன். டெய்லி பார்த்தீங்கன்னா ரொட்டிக்கு சம்பல் அப்படி இப்படி தானே சாப்பிட்றது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட சுட இறால் குழம்பு வச்சு பஞ்சு போல ரொட்டியும் சுட்டு செம்மையாக சாப்பிட போகிறோம். அந்த ரொட்டியில் பார்த்தீங்கன்னா மேலே குழம்பெல்லாம் அப்படியே பூசி சாப்பிட செம்மையாக இருக்கும். சும்மா தொட்டு சாப்பிடுவோம், அந்த மாதிரி தான் இருக்கு நண்பர்களே. அதான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காம SOBAS HOUSE subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க, சூப்பரான சுவையான பஞ்சு போல ரொட்டியும் இறால் குழம்பும் வச்சு செம்மையாக சாப்பிடலாம். வாங்க வாங்க வாங்க. இப்போ ரொட்டிக்கு மா குழைக்க போகிறேன். இதில் மா எடுத்திருக்கேன். இது வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளா, பான் புட்டி என்று சொல்லுவோம் நாங்கள், புட்டை விற்கிறோமா அந்த மா தான். இதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு மா எடுங்க. சரியா? தேவையான அளவுக்கு உப்பும் சேர்ப்போம். இவ்வளோ சேர்க்குறேன் நான். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிராம் அறநூறு கிராம் மாதிரி இருக்கும் இந்த மாவா. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுங்க. இதோட பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் சேர்க்க போகிறேன். ஈஸ்ட் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்காம சும்மா சுட்டு ரொட்டியாக சுட்டும் சாப்பிடலாம். ஆனால் ஈஸ்ட் சேர்க்க சூப்பராக பஞ்சு போல் வரும் நண்பர்களே. அதோட இந்த ஒரு பேக்கெட் இது வந்து ஒரு பதினஞ்சு கிராம்னு நினைக்கிறேன். ஆஹா, பன்னெண்டு கிராம் பார்த்தீங்களா இந்த இருக்குது. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். நல்லா உப்பு ஈஸ்ட் எல்லாம் ஒன்று சேர மாவோட இந்த மாதிரி நல்லா கலந்து விடுவோம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நாங்கள் ரொட்டிக்கு எப்படி மா குழைப்போமோ அந்த மாதிரி குழைச்செடுக்க வேண்டியான். ஒரேடியாக கவுட்டு ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து விட்டு குழைச்செடுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி பச்சை தண்ணி தான். இப்போ பாருங்க காணாது. இனி மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி குழைச்செடுப்போம்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் குழச்சி விட்டுட்டேன். இனி வந்து தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக விட்டு நல்லா பிரட்டி குழச்சி எடுக்க வேண்டிய. அப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட கையில் ஒட்டி இருக்கிற மாக்கள், இந்த பவுலில் ஒட்டி இருக்கிறது எல்லாம் ஒன்று சேர குழப்பட்டுரும். அந்த வடிவாக இந்த மாதிரி இப்படி பிரட்டி குழச்சி விடுவோம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா குழச்சி விட்டாச்சு. பார்த்தீங்களா? இப்படி குழச்சிட்டு இப்படி அடித்தோம்னா நல்லா குழப்படும், அப்படி ஒன்று சேர்படும். கண்ணாடி பவுல் கண்ணாடி பவுலில் வச்சா பார்த்துடுங்க. இப்போ இந்த சங்கம் பொறுப்பேக்கா. பார்த்தீங்களா? இந்த மாதிரி குழச்சி விட்டாச்சு. இப்போ இப்படியே இந்த மா இருக்கட்டுக்கும் ஒரு அரை மணித்தியாலம் அப்படி இருக்கட்டுக்கு நான் அதுக்குள்ளே இறால் குழம்பை வச்சுட்டு வந்துடுவேன். அது மாதிரி இறால் குழம்பு கொதித்து இறக்கி மட்டும் இறக்கு மட்டும் இது அப்படியே இருக்கட்டுக்குமா. அதுக்கப்புறம் நாங்கள் ரொட்டி வச்சுருவோம். மாவை குழச்சி வச்சுட்டு இப்போ நாங்கள் குழம்பை ரெடி பண்ணுவோம். வந்துட்டு ஹேன் ஓகே, சட்டியை வைப்போம். இப்போ சட்டி சூடாட்டும். மண் சட்டி இறால் குழம்பு சினையாக இருக்கும், சூடாட்டும். இப்போ சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெய் சேர்ப்போம். நல்லெண்ணெய் சூடாட்டும். இறால் குழம்பு, நண்டு குழம்பு, கனவா குழம்புகளுக்கு நல்லெண்ணெயில் தாளிக்க சுமையாக இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் சூடாட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்ப்போம். என்ன மழைன்றீங்க? நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா கொட்டேனா பக்கமெல்லாம் வெள்ளம். என்ன எங்கள் அட்சயா ஃபுட் சிட்டிக்கு முன்னாலெல்லாம் சரியான வெள்ளம். அதுக்கு பிறகு இந்த பக்கம் நாங்கள் அந்தோணியரப்பா கோயிலுக்கு போனோம். எங்கள் இது எந்த பக்கம், எட்டியாவத்த பக்கம் என்ன சரியான வெள்ளமாக இருந்துச்சு நண்பர்களே. உங்களோட ஊரில் மழையா? எங்களோட ஊரில் செம்ம மழை. அதுக்கும் பகல் வராது, பின்னேரம் பண்ணா தான் காட்டு காட்டுன்னு காட்டுது. இங்கே பாருங்க, வெந்தயம் பொரியுது. இனி வந்து இதெல்லாம் கருவேப்பிலை, இதோட ரம்பையில் இது கொஞ்சம் பொரியுது. இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைப்பூடு, உள்ளி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். இறால் குழம்புகளுக்கு சின்ன வெங்காயம் போடைக்க நல்லா இருக்கு. எல்லாம் சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். பார்த்தீங்களா? விடு, என்ன பசிக்குதா? மழை காணுமா? இரவு தான் தெரியும். மிச்சம் அடுத்த செகண்ட் ரவுண்ட் வரும் என்ன. இப்போ வதங்கட்டும். இப்போ பாருங்க, வெங்காயம் வதங்கிட்டு இனி வந்து தக்காளி பழம் சேர்ப்போம்.
என் தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டட்டும். இப்போ பாருங்க, தக்காளி பழமெல்லாம் நல்லா வதங்கிட்டு இனி வந்து இறாலை சேர்ப்போம். வெளியில இருந்து சமைக்க பயமா இருக்கு நண்பர்களே. இந்த மழை எப்போ வருமோ, எப்படி வருமோ, எப்போ வருமோ அந்த பயம். இப்போ கலந்து விடுவோம். இந்த மாதிரி அஞ்சு மணி ஸ்டார்ட் ஆயிரும்.
அஞ்சு அஞ்சு மணியோட ஸ்டார்ட்.
அஞ்சு மணி மழை. இதுக்கு அஞ்சு மணி மழை என்று பேர் வைக்கலாமே என்ன? நியூட்டர் சின்ன கெல்ப் பண்ணுங்களேன். அந்த உப்பு உப்பு டப்பாவை எடுத்தாங்களே. உப்பு சேர்ப்போம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தூள் உப்பு முடிஞ்சுது, அதால் கல் உப்பு சேர்க்க போகிறேன். விளங்கானம் பார்த்துட்டு சேர்க்கலாம். உப்பு சிரட்டையை பார்த்தீங்களா? இங்கே சிரட்டையில் செஞ்சுருக்கு பார்த்தீங்களா?
விலை கூடுதல்.
ஓ, இதை விலை கூட இருக்கு. நாங்கள் மாட்டுப்பட்ட ஞாபகம் இருக்கோம். மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா என்ன? நல்லா கலந்து விடுவோம் நண்பர்களே. இதுக்கு தண்ணி விட தேவையில்லை. இந்த இறாலில் இருக்கிற தண்ணியே அப்படியே விட்டு அவிஞ்சு அப்படியே வதங்கி வருமா. இப்போ அவியட்டு பாருங்க நண்பர்களே, இறால் நல்லா அவிஞ்சு வருது. எந்த தண்ணியுமே சேர்க்கல பார்த்தீங்களா? எப்படி இறால்லையே தண்ணி விட்டு அவிஞ்சு வருதுன்னு சொல்லி. ஆக கூட அவிஞ்சு செண்டா இப்போ இந்த ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும், அதில் கணக்காவியணும். ஏன்னா இதுக்கு வந்து குழம்பு தூள் சேர்ப்போம். இது வந்து எங்களோட SOBAS HOUSE கறி பவுடர். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். பார்த்தீங்களா கலரை, மணம், தரம், சுவை, அது நிறம், தரம். அதால் நீங்களும் SOBAS HOUSE curry powder order போட்டு சமைச்சு சாப்பிட்டு பாருங்க வாங்கி. சரியா நண்பர்களே? நல்லா கலந்து விடுவோம் இந்த மாதிரி. இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு பார்த்தீங்களா? இனி வந்து தேங்காய் பால் சேர்ப்போம். இது முதலாம் பால். இதோட பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பால், ஆம்பால் காணும். இனி இதோட புளி சேர்ப்போம் பார்த்தீங்களா? இது வந்து அந்த சீட்ஸ் இல்லாத புளி, சரவணா ஸ்டோரில் வாங்கினான். புளியை சேர்ப்போம். இப்போ உப்பு சேர்ப்போம். ஏற்கனவே முதல்ல சேர்த்துருக்குறேன், இப்போயும் சேர்ப்போம். பார்த்துட்டு பிறகு காணாட்டிக்கு சேர்க்கலாம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இந்த மாதிரி கலந்து விட்டால் அந்த அங்கே முதல் தூள் சேர்த்துனா தானே இறாலுகளுக்குள்ள எல்லாம் நிற்கும். அதெல்லாம் அப்படியே ஒண்டா கலப்பட்டு கொதிக்கட்டுக்கும். இப்போ குழம்பு சூப்பராக கொதிச்சு வரட்டும். பார்த்தீங்களா, இறால் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுங்க பாருங்க.
சரி, வந்து
வந்துட்டு ரெடி ஸ்டார்ட் பண்ணுறார். மழை ராஜா வா ராஜா. பார்த்தீங்களா? இப்போ டேஸ்ட்டை பார்ப்போமா?
வேற லெவல். நல்ல மழை வருது நண்பர்களே. எனக்கு குழம்ப சுட சுட வச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொட்டியை சுட்டு செமையாக சாப்பிட போகிறோம் சாப்பிட போகிறோம் பார்த்தீங்களா? சூப்பரான இறால் குழம்பு ரெடி. ம் எப்படி இருக்கு? அப்படியே மண் சட்டி சுட்டுக்கு தலை தலைன்னு கொதிச்சு கொண்டிருக்க. நீ வாங்க ரொட்டியை சுடலாம். இனி பார்த்தீங்கன்னா ரொட்டி சுட போகிறேன். ஓகே, இந்த தோசைக்கல்லை வைப்போம். சூடாட்டுக்கும். இது சூடாகிறதுக்குள்ள இங்கே வந்து நாங்கள் ரொட்டியை தேய்ச்செடுப்போம். என்ன தண்ணியா பாருங்க எப்படி பொங்கி வந்துட்டணுமா அப்படிங்களா? இந்த மாதிரி பொங்கி வரணும். இங்கால கொஞ்சமாக எண்ணெயை பூசி விட்டுட்டு உங்களுக்கு ரொட்டிக்கு தேவையான நல்லா பொங்கி இருக்குமா. ஆனால் பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்கிறேன், கணக்க மாதிரி இருக்கும். ஆனால் கணக்காக தான் வரும். விட்டுட்டு மூடி வைப்பேன். தேய்க்கவே அப்படி ஒரு சுகமாக இருக்கும், கஷ்டமே இருக்காது. இது அவரோட திரு என்ன தம்பி ஓடு தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தேய்க்க வேண்டியா. ஆக பெருசாக தேய்க்க தேவையில்லை, ஆக மொத்தமாக தேய்க்க தேவையில்லை, கணக்கா இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி. ஓகே, இப்போ தோசைக்கல் சூடாட்டுக்கும். சூடானோடனே இதை போட்டு சுட்டெடுப்போம். இப்போ தோசைக்கல் சூடாயிட்டு கொஞ்சமாக எண்ணெயை விட்டுட்டு மழையை பாருங்க நண்பர்களே, உங்களுக்கு சத்தம் கேட்குது. அப்படி மழை, நல்ல மழை. பின்னேற வந்தாலே மழை தான் இங்கே. இனி நாங்கள் தேய்ச்சி வச்சிருக்கிறத போட வேண்டியா. இப்போ இது சுடுபடட்டுக்கும், இது சுடுபடுறதுக்குள்ள அடுத்ததை கடகடன்ட்டு தேய்ச்சி விட வேண்டியா. இங்கே பாருங்க எப்படி பொங்குதுன்ட்டு. இங்கே குட்டி குட்டியாக வருது. ஆ திருப்பி போடுவோம். இங்கே பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு இப்படியே நாங்கள் திருப்பி திருப்பி விடுவோம். வாசத்தை பற்றி அதை ரொட்டி வாசத்தை என்ன இங்கே பாருங்க எப்படி பொங்குது நீங்கள் இல்லைங்களா? அடுப்பை வந்து நான் கணக்காக தான் விட்டுருக்கேன், ஆக கூட்டே இல்லை. இப்போ பாருங்க ரொட்டியை பார்த்தீங்களா, அப்படி ஒரு சொஃப்டாக இருக்குது நண்பர்களே, பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு இருக்கு. இது பன் ரொட்டின்னு பேர் வைப்போமாடா?
ஓ பண்றதுக்கு
பன் ரொட்டியன் இப்போ எடுப்போமா? இல்லைங்களா?
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மழை என்றால் நல்ல மழை நண்பர்களே, மனசார தூறுது மழை. பாருங்க, இது டக்குன்றதால வடிவா வந்துடும். இப்போ பாருங்க, தோசைக்கல் சூடு எடுத்துட்டு தானே முதல் வந்து அந்த தோசைக்கல் வடிவா சூடு பிடிக்க இல்லை, அப்போ ஆறுதலாக அவிஞ்சது. இனி பாருங்க, கடை கடைன்னு சுடுபடும். பக்கம் திருப்பி விடுவோம் பார்த்தீங்களா? இப்போ இனி கடை கடைன்னு சுடுபடும். சுட்ட வர கொஞ்சமாக எண்ணெய், கணக்கு இல்லை கொஞ்சமாக. அப்போ பார்த்தீங்கன்னா வடிவா அந்த உள்ளுக்கெல்லாம் அவியும். இப்போ சுடுபட்டுட்டு பாருங்க, இதே மாதிரி எல்லா ரொட்டியையும் சுட்டெடுப்போம். கிட்டத்தட்ட நான் ரொட்டி மாதிரியும் இருக்கேன். பாருங்க நண்பர்களே, மழை என்ற இடமெல்லாம் மழை. இங்கே மழை தூறி கொண்டு தான் இருக்கு பார்த்தீங்களா? நல்ல மழை. பின்னேரம் அஞ்சு மணி என்னோட எங்க இருந்து கூவி கொண்டு வருது தெரியா, மழை வந்துருவீங்க. நல்ல சில்லுன்னு இருக்கு. உங்களோட இடங்கள்ல மழை தூரம் தான். எங்கட கொழும்புல பார்த்தீங்கன்னு சொன்னா பின்னேரம் அஞ்சு மணிக்கு பிறகு நல்ல மழை, மழையோ மழை, செம மழை. கூடிய காணையில தான் சுலக பிடிச்சி கொண்டிருக்கிறேன். ஓகே, வாங்க வாங்க. இப்போ பாருங்க நண்பர்களே, சுட சுட கோப்பி போடுறேன். நீங்கள் பிளேன் கோப்பி சாப்பிட்டுட்டு குடிக்க நல்ல செமையாக தான் இருக்கும். கிரி கோப்பி தான் போடுவோம் இருந்தேன். ஆனால் பார்த்தேன் வேணாம், நெடுக டீ காலையில் ரெண்டு தரம் டீ போயிட்டேன் நான் விட்டு அதெல்லாம் காணும். பிளேன் கோப்பி குடிப்போம்ட்டு வந்தாச்சு. ஓகே வாங்க சாப்பிடலாம். ஓகே வாங்க சாப்பிடலாம். மழையே மழையே மெத்த பெய், மண்ணில் வெள்ளம் நிக்கப்பெய். பாருங்க
மண்ணை நிற்க வேண்டாம் வேணாம்.
எப்படி இருக்கு, ஓடப்பெய், மண்ணில் வெள்ளம் ஓடப்பெய்.
ஓட போய் நின்றா கிடைக்கும். நின்று நின்று பிரச்சனை ஆகுது.
நின்றுட்டா கரைச்சல். அங்கால பக்கம் எல்லாம் வெள்ளம் என்ன.
எல்லா இடம்
ம் இங்க பாருங்க குழம்ப ரொட்டிக்கு மேல விடவா சைட்ல விடவா?
சரி,
ம் எப்படி இருக்குமன்றீங்க இந்த மழைக்கு இப்படி ரொட்டியும் கறியும் செம்ம டேஸ்டாக தான் இருக்கும்.
நல்ல வாசனை இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்
ஆமாம், பஞ்சு மாதிரி இருக்கும்.
ரொட்டியை பார்த்தீங்களா? ம்
சூப்பராக
ஓகே வாங்க சாப்பிடலாம். இங்கே பாருங்க இந்த ரொட்டியை, அந்த பூ போல இருக்கும் ரொட்டி பார்த்தீங்களா? இப்படி நல்லா வடிவா முதல்ல குழம்புல தோச்சு.
இருக்கும். சாப்பிடுவோம்.
ம்
ம், சொல்ல
வேற லெவல் நண்பர்களே. இங்கே பாருங்க. ம் இப்படி ரொட்டி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பஞ்சு போல ரொட்டி அதுங்களா செம்ம. இது என்ன செய்யணும் தெரியுமா? அப்படி எடுத்துட்டு இங்கே இந்த இறால் இருக்குது தானே, இந்த இறாலை இப்படி வச்சு இப்படி குழம்புல நல்லா தோச்சு முக்கி
இதுதான் நான் ரொட்டி மாதிரி என்ன?
ம் நான் ரொட்டி மாதிரி ஆனை மண்ணுன்னு சொல்லிக்கிறோமே நான் குழம்ப.
ஆனம் ஆனம் மட்டும் சொல்லலாம், உளம் மட்டும் சொல்லலாம்.
ம் முக்கி சாப்பிடணும்.
சூப்பராக இருக்கு.
வேற லெவல் நண்பர்கள். கண்டிப்பா இந்த பஞ்சு போல ரொட்டி நீங்க செஞ்சு பாருங்க. ம் தம்பி சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லு. ம் எப்படி இருக்கு
சூப்பராக இருக்கு. அந்த மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி.
ம்
ம்
சூப்பராக இருக்கு.
ம் இந்தாங்க. நான் பஞ்சு போல ரொட்டி.
சாப்பிட்டாதான் அது அருமை தெரியும்.
அருமை தெரியும். சொன்னா புரியாது, சொன்னா புரியாது, சொல்லுக்குள்ள அடங்காது. இந்த ரொட்டி இந்த சுவை நீங்க கண்டிப்பா நீங்க சாப்பிட்டு பாருங்க நண்பர்களே. செஞ்சு வேற லெவல். பல்லெல்லாம் நோகாது. வயசான ஆட்கள் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுறோமே. நான் பல்லு இல்லாத ஆட்கள்.
ஆ ஓ சாப்பிடு ரொட்டி எல்லாம் கஷ்டம் சாப்பிடலாம்.
ம் ம் பத வருதுல.
இனி அந்த ரொட்டி வேணும். இனி இதுதான் சொல்லுவோம்.
ம்
ரொட்டிக்கு மேலே அந்த ரொட்டி தான் வேணாம், இந்த ரொட்டி தான்.
இனி அந்த ரொட்டி தேவையில்லை, இந்த ரொட்டி தான் சுடணும். உண்மைக்கு நண்பர்களே செம்மையா இருக்கு. உண்மை வயசான ஆட்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்க சுட்டு கொடுத்தீங்கன்னா இப்படி மெது மெதுவா பிச்சு சாப்பிட்டுருப்பீங்க. மற்ற ரொட்டி சப்ப கஷ்டமா இருக்கும்.
இதுதான். ம்
இது நல்லா சாஃப்டா இருக்குது, பஞ்சு போல ரொட்டியா இருக்கு தெரியுமா? ம் இந்த சுவை இந்த இது சம்பல் அடிச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். தேங்காய் சம்பலுக்கும் நல்லா இருக்கும். ஆனால் டெய்லி சம்பல் தானே என்ன.
ம் வித்தியாசமா
அதால இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் குழம்பு வச்சு அப்படியே தொட்டு தொட்டு அடிக்கிறோம். ம் ஆமாம். நீங்கள் குடிப்பீங்களா சுட சுட? குடிங்களா?
நல்லா இருக்கு, சாப்பிடுவா.
நல்லா இருக்கு குழம்பு கூட என்ன. உண்மைக்கு நண்பர்களே இந்த ரொட்டியை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லணுமா? ரொம்ப இன்னும் சூடு. இந்த இந்த என்ன சொல்றது விஷ விளையாட்டுகள் நண்பர்களே, நான் கள்ளிடும் செம்மையா சுடுவது. அதில் கொஞ்சம் மாறட்டுக்கு நண்பர்களே. செம்மையா இருக்கு. நாங்கள் சாப்பிட போறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டா.
Bye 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 bye.
கண்டிப்பா ரொட்டியோட வருவேன். என்ன மழை, என்ன மழை மழை வந்தாலே ரொட்டி சீசன், மழை சீசன், SOBAS HOUSE ரொட்டி சீசன்.
மழை சீசன், மழை சீசன், ரொட்டி சீசன்.
என்ன இப்படியே விதம் விதமா ரொட்டியோட வாரனா. ஓகே, பாய் பாய். நீங்களும் செஞ்சு பாருங்க. ம்.